நண்பர்களே, யங்ஸ்டர்ஸ் வந்து ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்து காத்திருந்த Yamaha MT 15 bike வந்து இந்தியாவில் வந்து லான்ச் ஆகிருக்கு. இந்த பைக்கை பொறுத்த வரைக்கும் R15 version 3 பைக்குடைய நேக்கட் வேர்ஷன் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். R15 version 3 பைக்கில் என்ன இன்ஜின் வந்து யூஸ் பண்ணுறாங்களோ அதே இன்ஜின் தான் MT 15 பைக்லையும் வந்து யூஸ் பண்ணுறாங்க. 155 cc single cylinder liquid cooled engine வந்து யூஸ் பண்ணுறாங்க. இந்த இன்ஜினில் பார்த்தீங்க அப்படின்னா VVA தொழில்நுட்பமும் வந்து இருக்குது. 19 பிரேக் ஹார்ஸ் பவர் வந்து இந்த பைக் ப்ரொடியூஸ் பண்ணும். 14.7 நியூட்டன் மீட்டர் டார்க் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். R15 version 3 என்ன பவரை ப்ரொடியூஸ் பண்ணுமோ அதே பவர் தான் MT 15 bike வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். 6 ஸ்பீடு கியர் பாக்ஸ் இருக்குது. ஸ்லிப்பர் கிளச் வசதி வந்து இந்த பைக்கில் இருக்குது. குளோபலாக வந்து வெளிநாடுகளில் விற்பனை இருக்கக்கூடிய MT பைக்கில் பார்த்தீங்கன்னா வீல் வந்து ஆரஞ்சு கலரில் இல்லைனா எல்லோ கலரில் வந்து சூப்பரான ஒரு டிசைன் வந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் இந்தியாவில் லான்ச் ஆகிருக்கக்கூடிய பைக்கில் வந்து பிளாக் கலரில் அலாய் வீல் கொடுத்துருக்காங்க. சிம்பிளான ஒரு டிசைனாக தான் இருக்குது. அதேமாதிரி வெளிநாடுகளில் விற்பனையில் இருக்கக்கூடிய பைக்குகளில் வந்து அப்சைட் டவுன் ஃபோக் சஸ்பென்ஷன் வசதி இருக்குது. இந்தியாவில் வந்து டெலஸ்கோபிக் சஸ்பென்ஷன் வசதி தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டுமே வந்து டிஸ்க் வரும். ஃப்ரண்ட்டில் வந்து 282 mm டிஸ்க்கு, ரியரில் வந்து 220 mm disc, single channel ABS வந்து கொடுத்துருக்காங்க. R15 version 3ல் வந்து டுவல் சேனல் ABS கொடுத்துருக்காங்க. ஆனால் MTயில் வந்து விலையை குறைவாக கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக சிங்கிள் சேனல் ABS unit தான் வந்து கொடுத்துருக்காங்க. வெயிட்டு பார்த்தீங்க அப்படின்னா 138 கிலோகிராம். மற்ற காம்படிட்டிவ் பைக்குகளை விட கம்பேர் பண்ணும்போது வெயிட்டு குறைவாக தான் இருக்குது. அதே சமயம் வந்து ஒரு 200 cc பைக்குக்கு இணையான பவரை வந்து இந்த பைக் வந்து கொடுக்கும். பெட்ரோல் டேங்க் வந்து 10 லிட்டர் அதோட கெப்பாசிட்டி. விலை பார்த்தீங்க அப்படின்னா 1,36,000 ரூபாய் ஷோரூம் ப்ரைஸில் வந்து கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. காம்படிட்டிவ் பைக்கை விட கொஞ்சம் விலை அதிகம் அப்படின்னாலும் டிசைன் வைஸ் பார்த்தீங்க அப்படின்னா செம்ம சூப்பராக வந்து கொடுத்துருக்காங்க. LED headlight, LED position light, LED tail lamp வந்து கொடுத்துருக்காங்க. டெல்டா பாக்ஸ் ஃப்ரேம் வந்து கொடுத்துருக்காங்க. ஹேண்டில் பார் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் உயரமாக நல்லா அகலமாக வர மாதிரி ஓட்டுறதுக்கு டிரைவ் பண்ணுறதுக்கு வந்து வசதியாக இருக்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து டியூக் 125 cc, அப்பாச்சியில் வந்து 160, 200, பல்சரில் வந்து NS 160, NS 200 போன்ற பைக்குகளுக்கு போட்டியாக Yamaha நிறுவனம் வந்து இந்த MT 15 பைக்கை வந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்த பைக் வந்து எந்த அளவுக்கு வெற்றி அடைய போகுது அப்படிங்கிறத நம்ம வந்து பொறுத்து இருந்து பார்ப்போம். இந்த வீடியோ பற்றின உங்களது எண்ணங்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.